Welcome to Indian recipes. இன்றைக்கி நாம் டெய்லி நம்ம லைஃப்பில் தேவைப்படுற நிறைய டிப்ஸ் பார்க்க போகிறோம். முக்கியமாக நமக்கு குதிகால் வெடிப்பு பிரச்சனையால் நம்ம ரொம்ப அவதிப்படுவோம். ஆக நம்ம நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்கும் பார்லர் போகிறோம் அப்படின்னா. ஆனால் நம்ம வீட்டிலையே வெறும் ரெண்டு நிமிஷத்தில் இந்த வெடிப்புகள்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குழிநகம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி குழிநகம் பிரச்சனையால் அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக நாம் ஒரு மூணு பூண்டு எடுத்துக்கலாங்க. நிஜமாகவே நான் இதை ட்ரை பண்ணியிருக்கிறேன், எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வந்து நிறைய வீடியோக்களில் பார்க்கும்போது அதில் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை மட்டும் வச்சு நம்ம வந்து எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம கையிலையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால கையிலையே நல்லா பிசைஞ்சு விடுறது ரொம்பவே நல்லது. இப்போ நாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். நம்ம வினிகர் சேர்த்துக்கிறதுனால நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும் அதில். அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்கிங் சோடாவை எல்லா இடத்துலையும் அதுக்காக தான் ஒரே மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நுரைச்சிக்கிட்டு வருது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த புண்ணில் வைக்கும்போது சீக்கிரமாக நமக்கு ஆறி போய். காலில் குழிநகம் பிரச்சனை இருக்கிறவங்க வேறு என்ன மருந்து போட்டாலும் சரியே ஆகாது. நிறைய ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி மருந்து போட்டோம் அப்படின்னா சட்டுன்னு ஆறி போயிடும் நமக்கு. இதை நாம் எந்த இடத்துல, அதாவது மெயினாக வந்து பெரு விரலில் தான் வரும் நமக்கு. அந்த விரலை வச்சுட்டு நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவரால் அதை க்ளோஸ் பண்ணி நைட்டு ஃபுல்லாக வைக்கணும். அதே மாதிரி இது ஒரு வாரத்துக்கு வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல எஃபெக்ட் தெரியும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இதை எப்படி வைக்கணும்னு. இந்த மாதிரி பெருவிரலில் இந்த மருந்து எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பையால் நல்லா கவர் வச்சு சுற்றிக்கணுங்க. அதிலே சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வெளியே வந்து அதில் இருக்கிற தண்ணி தன்மை வெளியே வராமல் இருக்கும். நம்ம துணியில் கட்டுறதை விட பிளாஸ்டிக் பை தான் ரொம்ப சிறந்தது இதுக்கு. இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு நம்ம ஒன் வீக் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு புண் ஆறி போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல புதிய நகம் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரி சஃபர் ஆனவங்களாக இருந்தாங்க அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணட்டும், நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல க்யூர் ஆகும். இப்போ பாருங்கள், அடுத்ததாக நம்ம இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். குதிகால் வெடிப்பு பிரச்சனை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு லைவாக காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இதுக்காக நான் எடுத்துக்கிறது மெழுகுவர்த்தி, நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது. இதை நாம் கத்தி வச்சு கீறி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சுரண்டி எடுத்து போட்டுக்கலாங்க.
ஸோ இந்த அளவுக்கு நமக்கு போதுமானதாக இருக்கும். இதில் நாம் சேர்த்துக்கிறது ஆலிவ் ஆயில். கண்டிப்பாக இதில் ஆலிவ் ஆயில் சேர்த்தா தான் நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நாம் இந்த பவுலில் அடுப்பில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அது மேலே எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த எண்ணெயிலேயே அந்த மெழுகு வந்துட்டு நல்லா கரைஞ்சி கிடைக்கும் பாருங்கள். தண்ணி நல்லா சூடாகணும். நல்லா சூடாகும்போது தான் நல்லா மெல்ட் ஆகி கிடைக்கும் நமக்கு. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு லைட்டாக கலக்கி விட்டோம் அப்படின்னா அது நமக்கு எல்லா இடமும் ஒரே மாதிரி கரைஞ்சி கிடைக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி லைட்டாக சூடானாவே போதும், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி விடுங்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். இது நாம் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஆற வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் மாதிரி இருக்கும் நமக்கு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா. இது நமக்கு ஆறும்போது இந்த மாதிரி ஆகிடும் பாருங்கள். இது நாம் கையில் எடுத்து பார்க்கும்போது நம்ம வந்து வேஸ்லின் கையில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நார்மலாக நம்ம குதிகால் வெடிப்புக்கெல்லாம் வேஸ்லின் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பாக்ஸ் வாங்கணுன்னாவே நிறைய காசு செலவாகும் நமக்கு. ஆனால் நம்ம இது வெறும் ரெண்டு ரூபாயிலேயே நம்ம எவ்வளோ அழகாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாருங்கள். இதை வந்துட்டு நாம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து குதிகால் வெடிப்பு க்யூர் ஆகுங்க. நான் இது போட்டிருக்கிறேன், ட்ரை பண்ணியிருக்கிறேன், சக்ஸஸ் ஆகியிருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது போடுறதுக்கு முன்னாடி கால் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணணுங்க. அதாவது நைட் டைமில் நம்ம கால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு வாரத்திலேயே நல்ல எஃபெக்ட் தெரியுங்க. நாம் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறதே இதுவே ஒரு வாரத்துக்கு தாராளமாக வரும். அதனால் செய்யும்போதே நம்ம இந்த அளவுக்கு செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம கால் சரியாகிற அளவு வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எப்படி ரெண்டு நிமிஷத்தில் எப்படி நம்ம அழகாக இதை க்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக பக்கெட்டில் சுடு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு லெமன், அதாவது ஒரு எலுமிச்சை பழம் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி வந்துட்டு கால் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் நமக்கு கால் வந்துட்டு நல்லா ஊறும். அதனால் தண்ணி வந்துட்டு சூடாக இருக்கிற மாதிரியே நம்ம பார்த்துக்கணுங்க. இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு தண்ணி வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் ஆனாவே அந்த உப்பு நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், காலில் வந்துட்டு எந்த அளவுக்கு வெடிப்பு இருக்குது அப்படின்னு. இது நாம் அழகு நிலையத்தில், அதாவது பியூட்டி பார்லரில் போய் சரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு காசு நம்மக்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு பாருங்கள். அதுவும் ஒரே நாளில் சரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட மறுபடியும் வர சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்லேயே இதை ரெண்டு நிமிஷத்தில் எப்படி நாம் க்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுடு தண்ணியில் நம்ம காலை ஒரே ஒரு நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதுங்க.
ஒரு காலை ஊற வச்சுட்டு நம்ம அடுத்த காலை நம்ம வேலையை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணால் கால் வெடிப்பு திரும்ப சீக்கிரமாக வந்துடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். இது திரும்ப வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா அதில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் ஆகிடும் நம்ம பண்ணுற வேலையில். இதுக்காக நாம் எடுத்துருக்கிறது என்னென்னா உப்பு பேப்பர். அதாவது நம்ம துரும்பு பிடிச்ச பேப்பர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் வச்சு தான் நம்ம வந்து காலை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள். இதுக்காக நம்ம தேவைப்படுறது ஒரு குச்சி. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து தேய்க்கும் போது நல்லா லகுவாக இருக்கும் தேய்க்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், காலை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நீங்கள் தனியாக தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு காலை பக்கெட்டில் வச்சுட்டே இன்னொரு காலை தேய்க்கலாம். நான் வந்து ஒருத்தங்களுக்கு செய்கிறதுனால ஒரு கா ரெண்டு காலுமே எடுத்து வைக்க வேண்டியிருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு காலை வந்து ரெண்டு நிமிஷம் தேய்ச்சாவே எந்த அளவுக்கு ரிமூவ் ஆகுது பாருங்கள். வெறும் ரெண்டு நிமிஷத்துலேயே க்யூர் ஆகும் பாருங்கள். எந்த அளவுக்கு கால் வெடிப்பு இருந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். கால் வெடிப்பு பிரச்சனை வந்தாவே பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலில் வந்து சீக்கிரமாக அழுக்கு சேர்ந்துடும் நமக்கு. அதனால நம்ம லைட்டாக நடந்தாவே நம்ம காலெல்லாம் ரொம்ப கருப்பாக தெரிய ஆரம்பிச்சிடும். பார்க்குறதுக்கும் அசிங்கமாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக தான் தேய்ச்சிருக்கிறேன், நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுது. இன்னும் கொஞ்ச நேரம் தேய்ச்சா போதும், நமக்கு நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். குதிகால் வெடிப்பு பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நான் ரெண்டு சொல்யூஷன் சொல்லியிருக்கிறேங்க. முதல்ல நாம் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணோம். அது வந்துட்டு நமக்கு க்யூர் ஆகிறதுக்கு ஒன் வீக் ஆகும் மினிமம். அது வந்து நம்ம செஞ்சு டெய்லி நைட்டு தூங்கும்போது போட்டால் தான் எஃபெக்ட் தெரியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு எஃபெக்ட் தெரியும். டக்குன்னு நாம் எங்கேயோ நாளைக்கு வெளியே போகிறோம், ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா கால் வந்துட்டு நல்லா க்ளீன் ஆகணும், மருதாணி வைக்கணும் அப்படின்னு நமக்கு ஆசை வந்துடும். அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி டக்குன்னு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அழகாக மேக்கப் பண்ணிக்கலாம். நம்ம காலை கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு பாருங்கள். முதல்ல இருந்த காலுக்கும் இப்போ இருக்கிற காலுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.